Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசணுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு கூட உடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ஏக்கர் லேண்டு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க பூமி. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து அந்த பூமிக்கு ஒரு அரை கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி இருக்குதுங்க. பூமி பார்க்கலாமுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே நல்லாவே இருக்குங்க. இந்த பூமி தானுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. பூமி சமசதுரமாக வந்துருமுங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸே நம்மளுக்கு பூமி வந்துருமுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்துல வீடுகள்லாம் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியும் பூமி வந்துருங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குது பூமி. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.